Mauritius இப்போ பேசிக்கிட்டு இருக்கீங்க. இந்தியா பத்தி எப்படி பேசுறாங்க? இந்தியாவுக்கும் மொரிஷியஸ்க்கும் உண்டான ஒரு நட்பு, அந்த ஒரு பாண்ட்
இன்னைக்கு பர்டிகுலர்லி இந்த கடந்த 6-7 வருஷத்துல பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஃபாரின் பாலிசிஸ் ரொம்ப ஸ்ட்ராங், ஆதிக்கம் இன்னைக்கு ஜாஸ்தி இருக்கு. எங்களை மாதிரி மக்கள் நாங்க வெளியில போய் இருக்கும்போது இன்னைக்கு வந்து நம்மளுடைய உயரம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறதுக்கான இது ஒரு சின்ன ஒரு அடையாளம். இந்தியாவுக்கு அடுத்து நேபாள் ஒரு ஹிந்து கண்ட்ரி. Mauritius 55% ஆஃப் the population இங்க ஹிந்துஸ். ஸோ இது வந்து ஒரு கல்ச்சரல் கனெக்ட் இந்தியா கூட. யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் அங்க ஒரு அக்ஷர்தாம் போல ஒரு கோயில் கட்டுறாங்க. அந்த கோயிலோட இனாகரேஷனுக்கு பிரதமர் மோடி போறாரு.
திறந்திருக்காங்க.
அவரை வரவேற்கிறதுக்கு அங்க இருக்கிற ஷேக் வராங்க. அவங்க ஷேக் குடும்பத்தோட போய் அதை இனாகரேட் பண்ணி வச்சிருக்காங்க ஒரு முஸ்லீம் கண்ட்ரில. இது எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோமா? அந்த அளவுக்கு ஆக்டிவா இருக்கும் இன்னைக்கு ஃபாரின் பாலிசிஸ்ல. இப்ப ரீசெண்டா 4 வருஷத்துக்கு முன்னாடி நம்மளோட எக்கானமியோட ஜிடிபி எவ்வளவு இருந்தது மேடம்? $2.1 trillion. இன்னைக்கு நம்மளோட ஜிடிபி என்ன? $4 trillion நம்ம டச் பண்ண போறோம். 11வது இடத்துல இருந்த இந்தியா ஜிடிபி வைஸ் 2014ல இன்னைக்கு 4வது இடத்துல இருக்கு. இது வளர்ச்சி இல்லைன்னு சொல்ல முடியுமா? எந்த ஒரு எக்கனாமிக்ஸ் தெரிஞ்சவரும், ஒரு பேசிக் பைனான்சியல் தெரிஞ்ச எந்த ஒரு ஆளா இருந்தாலும் இதை மறுக்க முடியாது.
Hello Krishnan sir.
வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Mauritius வந்து இப்போ பேசிக்கிட்டு இருக்கீங்க. பிஸியான ஒரு ஷெட்யூல்ல வந்து எனக்காக டைம் ஒதுக்கி அங்க இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் சொல்றதுக்காக இப்ப தயாரா இருக்கீங்க. ஸோ வெளிநாட்டு வாழ் இந்தியர் அப்படின்னு சொல்லும் போது தான் இங்க பார்க்கக்கூடிய நம்ம ஆடியன்ஸுக்கும் தெரியும். ஸோ மொரீஷியஸ்ல இந்திய தமிழர் மொரீஷியஸ்ல இருந்து கிருஷ்ணா அவர்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஓகேவா சார்?
சொல்லுங்க மேடம்.
குட். ஓகே, இப்போ பாயிண்ட் பேசிடலாம். எப்படி சார் இருக்கு நிலவரம்? இந்தியா பத்தி எப்படி பேசுறாங்க? இந்தியாவுக்கும் மொரீஷியஸ்க்கும் உண்டான ஒரு நட்பு, அந்த ஒரு பாண்ட் என்னங்க சார் சொல்லுங்க.
Mauritius அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் நான் சொல்ல விரும்புறேன். இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 22 வருஷமா நான் வந்து இந்தியால இருந்து மற்ற நாடுகளுக்கு டிராவல் பண்ணிட்டு இருக்கேன். அதாவது மற்ற நாடுகள் அப்படின்னு சொன்னேன்னா ஒரு அப்ராக்சிமேட்டா இது வந்து என்னுடைய 43வது கண்ட்ரி. ஒரு 42 கண்ட்ரிக்கு நான் டிராவல் பண்ணிருக்கேன். அதாவது ஜப்பான், ஃபார் ஈஸ்ட்னு சொல்லக்கூடிய கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஃபார் ஈஸ்ட் சன்ரைஸ் லேண்ட் ஜப்பான்ல இருந்து Australia, Indonesia, Thailand, Philippines, Malaysia, India, Nepal, இந்த side Middle East, African continents, Europe, இந்த இவ்வளவு தூரம் நான் டிராவல் பண்ணதுல இன்னைக்கு வந்து ஒரு விஷயத்த நம்ம பார்க்கணும். 2003, 2004 அந்த வருஷங்களை நான் டிராவல் பண்ண ஆரம்பிக்கும் போது ஒரு பாஸ்போர்ட்டோடைய ஸ்ட்ரென்த் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளுடைய அடையாளம், நம்ம ஃபாரின்ல இருக்கக்கூடிய அடையாளம் வந்து நம்மளுடைய பாஸ்போர்ட் தான். நமக்கு மற்ற எந்த ஐடி கார்டுமே வந்து அதுக்கு சாத்தியம் கிடையாது. அதோடைய வெயிட்டேஜ், அதோடைய ஸ்ட்ரென்த் வந்து முன்னாடி வந்து ரொம்ப கம்மியா இருந்தது. நம்மளை வந்து ஒரு தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரியா பார்த்துட்டு இருந்தாங்க. அதாவது இன்னும் டெவலப்மெண்ட் ஆகாத ஒரு நாடா தான் நம்மளை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ இன்னைக்கு இந்த கடந்த ஒரு 10 வருஷம், பர்டிகுலர்லி இந்த கடந்த 6-7 வருஷத்துல பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஃபாரின் பாலிசிஸ் ரொம்ப ஸ்ட்ராங். இன்னைக்கு வந்து ஒரு இந்தியருக்கு ஒரு வெளிநாட்டுல ஏதாவது ஒரு ப்ராப்ளமோ இல்ல ஒரு தேவையோ இருந்தா அது வந்து வித்தின் மினிட்ஸ் நடக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு நம்ம வாழ்ந்திருக்கோம். ஒரு பாலிசி வந்து இன்னைக்கு மற்ற நாடுகள் எடுக்கக்கூடிய பாலிசிஸ்ல நம்மளுடைய ஆதிக்கம் இன்னைக்கு ஜாஸ்தி இருக்கு. இது வந்து எங்களை மாதிரி ஆளுங்க, எங்களை மாதிரி மக்கள் நாங்க வெளியில போய் இருக்கும்போது எங்களுக்கு இது வந்து ஒரு பெரிய பாசிட்டிவ். இன்னைக்கு வந்து நம்மளுடைய உயரம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறதுக்கான இது ஒரு சின்ன ஒரு அடையாளம். இப்போ நீ Mauritius அப்படின்னு வரும்போது நான் வந்து கடந்த 2 வருஷங்களா மொரிஷியஸ்ல இருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் சவுத் ஆப்பிரிக்கால இருந்தேன். மொரிஷியஸ்ல நான் வந்து ஒர்க் பர்மிட் இருக்கு, அதனால இங்க என்ன வந்து நான் ரெசிடென்ட் இந்தியன்னு சொல்லுவாங்க. நான் இந்தியாவில் வாழாத இந்தியன். இன்னைக்கு மொரிஷியஸும் இந்தியாவுக்கும் வந்து ஒரு ஹிஸ்டரியே இருக்கு, ஒரு பழமையான ஹிஸ்டரி இருக்கு. நம்மள பிரிட்டிஷ் காலங்களுக்கு முன்னாடியில இருந்தே பிரிட்டிஷ் வந்து நம்மள ஆண்டுட்டு இருக்கும் போது மொரிஷியஸையும் அவங்க டெவலப் பண்ணாங்க. அவங்க தான் கண்டுபிடிச்சு ஒரு ஐலாண்ட் அதை வந்து கண்டுபிடிச்சாங்க. இது வந்து இந்திய பெருங்கடல்ல ஒரு பொட்டு மாதிரி இருக்கும். நம்ம தஞ்சாவூரும் திருச்சியும் சேர்ந்தா எவ்வளவு பெருசோ அவ்வளவுதான் மொரிஷியஸோடைய நாடோட சைஸே. இந்த பாப்புலேஷன் இங்க வந்து 12 லட்சம் பேர், திருச்சி பாப்புலேஷனே அதோட ஜாஸ்தி, நான் பிறந்த இடம். சோ அந்த அளவுக்கு தான் சின்ன கண்ட்ரி. ஆனா இதனுடைய முக்கியத்துவம் வந்து நமக்கு ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இது வந்து இந்திய பெருங்கடல்ல நட்ட நடுவுல இருக்கக்கூடிய ஒரு ஐலண்ட். இதனுடைய ஹிஸ்டரி பாத்தீங்க அப்படின்னா சுகர் கேன். பிரிட்டிஷ் இங்க வந்து இந்த கண்ட்ரியை டெவலப் பண்ணும்போது சர்க்கரை தான் இதுல வந்து பெரிய தொழில் இவங்களோட. இந்த ஐலாண்ட்ல வந்து கிட்டத்தட்ட 70% ஆஃப் the land வந்து சுகர் கேன் க்ரோயிங், கரும்பு விளைவிக்கக்கூடிய நாடு. 13 ஆலைகள் இருந்தது. இத்தினூண்டு இடத்துல 13 சர்க்கரை ஆலைகள் வச்சு பிரிட்டிஷ் இதை பண்ணாங்க. இப்ப சர்க்கரைன்னு வரும்போது பிரிட்டிஷ் வந்து நம்மளையும் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க அப்போ, இல்லையா? சர்க்கரைக்கு வந்து நிறைய லேபர் தேவைப்படும், தொழில்நுட்பம் தேவைப்படும். இதை யார் பண்றது அப்படின்னு பார்க்கும்போது இந்தியால இருக்கக்கூடிய 4 மேஜர் ஸ்டேட் சர்க்கரை ப்ரொடியூஸ் பண்ற ஸ்டேட் தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், பீகார். இந்த 4 ஸ்டேட் தான் வந்து தமிழ்நாடு நீங்க இந்தியால பாத்தீங்கன்னா ஜாஸ்தி சர்க்கரை விளைவிக்கக்கூடிய இடங்கள். அங்கிருந்து மக்களை இங்க கொண்டு வந்தாங்க லேபரா. அப்படி வந்ததுதான் Mauritius. அப்படி வந்து இடம் பெற்று ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி வந்ததுதான் Mauritius. அப்படி இருந்து வந்ததுனால நம்மளுடைய பூர்வீகம், இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய பூர்வீகம் எல்லாமே இந்தியாவை கனெக்ட் பண்ணக்கூடியது. அதனால இந்தியாவுக்கு அடுத்து நேபாள் ஒரு ஹிந்து கண்ட்ரி, கம்ப்ளீட்லி ஹிந்துவிசம் ஜாஸ்தி இருக்கக்கூடிய கண்ட்ரி. Mauritius 55% ஆஃப் the population இங்க ஹிந்துஸ். சோ இது வந்து ஒரு கல்ச்சரல் கனெக்ட் இந்தியா கூட. இது ஒரு விஷயம். மூணாவது, இந்த கடந்த ஒரு 10 வருஷங்களா பாத்தீங்கன்னா நம்ம ஃபாரின் பாலிசிஸ் ரொம்ப வெளியில ஜாஸ்தி ஒரு ஸ்ட்ரென்த் அடைவடைச்சு நம்மளுடைய கவர்மெண்டோடைய இன்ட்ரெஸ்ட் ஆன் அதர்ஸ், அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய பாலிசிஸ் நம்ம கொண்டு வந்தோம். அதனால நம்மளுடைய நாட்டுக்கான பெருமிதங்கள் ஜாஸ்தியாச்சு, நம்மளுடைய வளர்ச்சி ஜாஸ்தியாச்சு. அதுல Mauritius வந்து ஒரு நல்ல, எப்படி சொல்றது, உதாரணம்னு சொல்லுவேன். இன்னைக்கு இந்தியால வந்து மொரிஷியஸ்ல ரீசெண்டா பாத்தீங்கன்னா பிரதமரும் Mauritius பிரதமரும் சேர்ந்து டிஜிட்டல் வழிமுறைக்கு தடத்துக்கு இது போட்டிருக்காங்க. They have inaugurated that. அகாலேன்னு சொல்லிட்டு ஒரு ஐலாண்ட் இருக்கு இங்க இந்த நார்த் மொரிஷியஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு குட்டி ஸ்ட்ரிப். அதுல வந்து இந்தியாவோட நேவல் பேஸ் இருக்கு. அது நமக்கு வந்து ஒரு நேவல் பாதுகாப்பு பிளஸ் கண்காணிப்புக்கான ஒரு பெரிய முகாமாக அதை இது பண்றாங்க. பிளஸ் மொரிஷியஸ்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு, ஆமா, ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
நியர்பை.
ஏன்னா இப்ப இந்திய பெருங்கடல் இந்த சைட்ல ஃபுல்லா பாத்தீங்கன்னா மேல வந்து உங்களுக்கு மிடில் ஈஸ்ட், அரபிக் நாடுகள், ஈஸ்ட் லெஃப்ட் சைட்ல, வெஸ்ட் சைட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சவுத் ஆப்பிரிக்கா, மடகாஸ்கர், ஆப்பிரிக்க நாடுகள். லைக் அதே மாதிரி நீங்க ஈஸ்ட் சைட்ல பாத்தீங்கன்னா மொரீஷியஸ்க்கு ஆஸ்திரேலியா, இந்தோனேஷியா. இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கான லொகேஷன். ஸோ அதனால இது வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். பிளஸ் இப்ப மொரீஷியஸ்ல வந்து மெட்ரோ கிட்டத்தட்ட $500 மில்லியன் வந்து இந்தியன் கவர்மெண்ட் ஸ்பான்சர் பண்ணிருக்காங்க. நிறைய ரோட்ஸ், நிறைய இங்க காலேஜஸ், இங்க ஹிந்து சபைகள் இருக்கு, tamil சங்கங்கள் இருக்கு, மராட்டி சங்கங்கள் இருக்கு. அந்த மாதிரி பலதரப்பட்ட விஷயங்கள் மொரீஷியஸ்க்கும் இந்தியாவுக்கும் ரொம்ப நாளா ஹிஸ்டரி வைஸ் நடந்துட்டு இருக்கு. கடந்த வருஷங்கள், கடந்த ஒரு 5-6 வருஷங்களா அது இன்னும் பலப்படுத்தப்பட்டிருக்கு. இன்ஃபேக்ட் லாஸ்ட் இண்டிபெண்டன்ஸ் டேக்கு மோடி வரதா இருந்தது. அன்பார்ச்சுனேட்லி பிரதமருக்கு அங்க மற்ற இது வந்ததுனால அவரால் வர முடியல. அதர்வைஸ் இங்க வந்து மோடிக்கு வந்து எப்படி சொல்றது, அவங்க வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு பார்க்கக்கூடிய ஒரு மனிதர் இங்க இருக்கக்கூடிய mauritius மக்களுக்கு ரொம்பவே ரொம்பவே.
அங்க மட்டும் ஓ!
ஏன்னா இங்க வந்து அவங்க எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா, ரொம்ப பயங்கரமா பண்றாரு. ஒரு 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 மனிதன் வந்து சுய லாபம் இல்லாமல் எந்த ஒரு கரப்ஷன் சார்ஜஸ், நீங்க மோடியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம், இது வரைக்கும் not even single rupee corruption charges இல்லாத ஒரு பிரைம் மினிஸ்டர், ரைட்? ரெண்டாவது, the developments that he is doing, plus கீழ்த்தர மக்களுக்கு அதாவது டெவலப்மெண்ட் கொண்டு வரணுங்கிறதுக்காக அவர் பண்ணக்கூடிய நல பிரதான் மந்திரியுடைய பல யோஜனாக்கள், வீடு கட்டுறது, இந்த கேஸ் கொடுத்தது, இப்ப நிறைய பெண்களுடைய முன்னேற்றத்துக்கு நிறைய பண்றாங்க. உமன் ஆண்டர்பிரினர்ஷிப், நீங்க ஒரு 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 விமன் வந்து ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும்னா அதுக்கு கொடுக்கக்கூடிய சலுகைகள், இதெல்லாம் வந்து இந்த மக்கள் வந்து பயங்கர இதுவா பாக்குறாங்க. அதிர்ச்சி, அது எப்படி சொல்றது, ஒரு அதிசயமா பாக்குறாங்க. அது வந்து இன்னைக்கு அவருடைய மதிப்பை வந்து பல மடங்கு கூட்டியிருக்குன்னு தான் நான் சொல்லுவேன்.
இல்ல நீங்க சொல்ற இந்த சலுகை எல்லாம் வந்து இந்திய மக்களுக்கு ஓகே.
இன்னைக்கு
இத வந்து அங்க அப்படி பாக்குறாங்க.
இந்திய மக்களுக்கு மட்டும் இல்ல, நான் அங்க இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய mauritius மக்களுக்கு நான் சொல்றேன். இப்ப நான் சொன்னது எல்லாமே அவங்க அவங்க கண்ணோட்டத்துல பாக்குறது நான் சொல்றேன்.
ஓ!
நான் எங்களுக்கெல்லாம் பயங்கர பெருமிதம், அதுக்கு அளவே கிடையாது. இது வந்து mauritius மக்கள் எங்க கிட்ட சொல்றது, எங்க கம்பெனில நான் பேசிட்டு இருக்கும்போது எனக்கு தெரிஞ்ச இங்க இருக்கக்கூடிய அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள், அது ஹிந்துஸ் மட்டும் இல்ல. இங்க mauritius நாட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஹிந்துஸ் இருக்காங்க, முஸ்லிம்ஸ் இருக்காங்க, சைனீஸ் இருக்காங்க, இந்தோனேஷியன்ஸ் இருக்காங்க, பிரெஞ்சு, இங்கிலீஷ், சவுத் ஆப்பிரிக்கன்ஸ், எல்லா நாட்டு மக்களும் வாழக்கூடிய இடம் இது. இது ரியல் காஸ்மோ கண்ட்ரி. அனைவரும் காமனாக சொல்லக்கூடிய விஷயம் இது. நீங்க ஒரு முஸ்லீம் கிட்ட இங்க பேசினாலும் சரி, இல்ல ஒரு நீங்க பிரெஞ்சு காரங்கள்ட்ட பேசினாலும் சரி, வியந்து பார்க்கக்கூடிய ஒரு மனிதர் பாரத பிரதமர். அதில் எங்களுக்கு பயங்கர பெருமிதம்.
ஓ! அந்த அளவுக்கு ஹேப்பியா இருக்கீங்க. சோ பிரதமருடைய சர்வீஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவை தாண்டி மற்ற தீவுகளுக்கும், மற்ற நாடுகளுக்குமே கூட எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்க சொல்றீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இன்னைக்கு மருத்துவம், கோவிட் கொரோனா வந்த பீரியடில் ஆப்பிரிக்கால கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு mauritius உட்பட ஃப்ரீயாக மருத்துவம் கொடுத்தது இந்தியா. இதை வாழ்நாளில் மறக்க மாட்டார்கள். இது வந்து சில விஷயங்கள் நம்ம வந்து சும்மா சின்ன விஷயம் நினைக்கிறோம். இந்தியால வந்து எப்படி நம்ம கொரோனாவை கட்டுப்படுத்தினோம், அதை தவிர நம் 141 கோடி மக்களுக்கு மட்டுமல்லாமல் 40க்கும் மேற்பட்ட கண்ட்ரிகளுக்கு இலவசமாக கொரோனா வேக்சின் கொடுத்தது நரேந்திர மோடியின் ஆட்சி. இதை மறுக்கவே முடியாது. இது வந்து மக்களுடைய மைண்ட்ல வந்து எப்படின்னா இது ஒரு ஹிஸ்டரி மாதிரி பதிவா இருக்கு. இல்லைன்னா இங்க இருக்கிற மக்கள் தங்களுடைய உயிரை துறந்திருப்பார்கள். நிறைய ஆப்பிரிக்கா கண்ட்ரீஸ்ல நீங்க சின்ன சின்ன கண்ட்ரீஸ் எல்லாம் போகும்போது அவங்களுடைய பாவர்ட்டி லைன், அவங்க கிட்ட பைசா கிடையாது. அவங்களுக்கு ஃப்ரீயாக அந்த மருத்துவத்தை கொடுத்தது இந்தியா. இன்னைக்கு நிறைய ஆப்பிரிக்கா கண்ட்ரீஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா Indian government has done a lot of step. அவங்களுடைய எப்படி சொல்றது, வாழ்வாதாரத்திற்கான வழிமுறைகள், ஃபாரின் பாலிசிஸ் நம்மளோடது, நம்மளுடைய மக்கள் கொண்டு போய் அங்க இன்வெஸ்ட் பண்றது. இப்ப நீங்க ஈஸ்ட் ஆப்பிரிக்கா சைடு எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய ட்ரேடிங் கம்யூனிட்டி இந்தியால இருந்து நிறைய பேர் இருக்காங்க. கிராசரிஸா இருக்கட்டும், மெட்டல்ஸா இருக்கட்டும், ஆட்டோமொபைல்ஸா இருக்கட்டும், அக்ரிகல்ச்சரல் சைடா இருக்கட்டும், நிறைய இந்தியன் கம்பெனிஸ் இங்க வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே இன்னைக்கு ஒரு நம்பிக்கையான ஒரு நாடு இருக்கு அப்படின்னா அது இந்தியா வந்து டெஃபினட்டா அது அவங்களுடைய லிஸ்ட்ல வந்து முதலிடத்துல இருக்குன்னு தான் நான் சொல்வேன்.
சார், இப்போ இங்க வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எலெக்ஷன் இப்போ தெரியும் உங்களுக்கு, பார்லிமெண்ட் எலெக்ஷன் வருது. பிரச்சாரம் பண்ணும்போதும் சரி, அவங்கவுங்க கட்சிகள் அவங்க சார்ந்த விஷயங்களை கருத்துக்களை வெளிப்படுத்தினாலும் சரி, 2047ல வந்து வளர்ச்சியடைந்த நாடா இந்தியா இருக்கும் அப்படின்னு பிஜேபி தரப்புல இருந்து சொல்லப்படுது. பட் இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, அதுக்கெல்லாம் ஒரு பாசிபிள் இல்லாத மாதிரியும், இவர் வந்து என்ன பண்றாரு, நாட்டை வித்துறாரு அப்படின்ற மாதிரி தான் இங்க உள்ள பிரச்சாரம் பண்றாங்க. அப்ப எது உண்மை எது பொய்? அப்ப பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது நம்ம எதை எடுத்துக்கிறது இந்த இடத்துல? எதை புரிஞ்சுக்கணும், எப்படி புரிஞ்சுக்கணும்?
ஒரு நாட்டுடைய சின்ன விஷயம், ஒரு நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சியை வந்து நம்ம எதை வச்சு முடிவு பண்றோம்? வெறுமை வந்து எதிர்கட்சிகள் சொல்றதையோ இல்ல ஆளுங்கட்சி சொல்றதையோ வச்சு நம்ம முடிவு பண்ண வேண்டியது அவசியமே இல்லை. ஒரு நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு அந்த நாட்டுடைய ஜிடிபின்னு ஒரு ஸ்கோர் இருக்கு, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட். ட்ரேட் டெபிசிட்னு ஒண்ணு இருக்கு. நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியதுல வந்து எவ்வளவு நம்ம டாலர்ல உள்ள வாங்குறோம், எவ்வளவு நமக்கு டாலர் எக்ஸ்போர்ட் பண்ணும்போது அது வருவாயா வருது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து இண்டிகேட்டர்ஸ், ஃபைனான்சியல் இண்டிகேட்டர்ஸ். அது கூட பரவாயில்ல. இப்ப ரீசெண்டா 4 வருஷத்துக்கு முன்னாடி நம்மளோட எக்கானமியோட ஜிடிபி எவ்வளவு இருந்தது மேடம்? $2.1 trillion. இன்னைக்கு நம்மளோட ஜிடிபி என்ன? $4 trillion நம்ம டச் பண்ண போறோம். 11வது இடத்துல இருந்த இந்தியா ஜிடிபி வைஸ் 2014ல இன்னைக்கு 4வது இடத்துல இருக்கு. இது வளர்ச்சி இல்லைன்னு சொல்ல முடியுமா? எந்த ஒரு எக்கனாமிக்ஸ் தெரிஞ்சவரும், ஒரு பேசிக் பைனான்சியல் தெரிஞ்ச எந்த ஒரு ஆளா இருந்தாலும் இதை மறுக்க முடியாது. அதுவும் நம்ம வந்து ஒரு 2 ரூபா பேசுறது இல்ல, ட்ரில்லியன் டாலர்ஸ்ல பேசிட்டு இருக்கோம், லட்சக்கணக்கான கோடிகள்ல பேசிட்டு இருக்கோம். அது அவ்வளவு ஈஸியான விஷயம் கிடையாது. இன்னைக்கு இந்தியாக்குள்ளேயே நம்ம எடுத்துப்போமே, ஜிஎஸ்டி கலெக்ஷன் லட்சம் கோடி ஒரு நாளைக்கு, ஒரு மாசத்துக்கு அந்த அளவுக்கு நம்ம போயாச்சு. 20 லட்சம் கோடியை தாண்டியாச்சு ஜிஎஸ்டி கலெக்ஷன். இது முன்னாடி காலத்துல இருந்ததா? இப்ப ஜிஎஸ்டி வளர்ந்துட்டு இருக்குன்னா அப்ப பொருளாதாரம் வளர்றதுனால தானே டாக்ஸ் கட்டுறாங்க. பொருளாதாரம் வளராம எல்லாரும் போய் அம்மா எனக்கு சும்மா நான் கவர்மெண்ட் கொடுக்கணும்னு டாக்ஸ் கட்டுவாங்களா? இல்லையே. சோ இதெல்லாம் இண்டிகேட்டர்ஸ்.
இல்ல அந்த
இப்ப நீங்க வெளியில இருந்து எடுத்துக்கோங்க. இப்ப வெளியில இருந்து நம்ம எப்படி பாக்குறோங்கிறத பார்ப்போம். 2047வது வருஷம் இந்தியா வந்து வல்லரசு நாடு ஆகிவிடும்.
ரெண்டாவது இடத்துலயோ இல்ல முதல் இடத்துலயோ வந்துரும் அப்படின்னு நம்ம ஒரு ப்ரெடிக்ஷன் பண்றோம், ஒரு பிளான் பண்றோம். 25 வருஷ பிளான்னு சொல்றாங்க பிஜேபி கவர்மெண்ட். அவங்க சொல்றதே விட்டுருவோம் மேடம். இன்னைக்கு நம்ம 4வது இடத்துல இருக்கோம். நமக்கும் 3வது இடத்துல இருக்கிற ஜெர்மனிக்கும் வெறும் 40,000 கோடி தான் டிஃபரன்ஸ். நம்ம $4 ட்ரில்லியன் டச் பண்ணிட்டோம், அவங்க $4.4 ட்ரில்லியன் இருக்காங்க.
ஓகே.
10% தான் டிஃபரன்ஸ். சரியா? இன்னைக்கு இந்தியா வளர்ந்துக்கக்கூடிய நிலைமை, இன்னைக்கு நம்ம ஜிடிபி ப்ரெடிக்ஷன் பண்ணிருந்தாங்க, நம்ம ஜிடிபி ப்ரெடிக்ஷன் 6.9% பண்ணியிருந்தாங்க. நம்ம இன்னைக்கு ஆல்ரெடி 8% மேல இருக்கும். நம்ம ப்ரெடிக்ட் பண்ணதோட நம்ம ஜாஸ்தி வளர்ந்துட்டு இருக்கோம். இந்த ரேட்ல போச்சுன்னா இன்னும் 2 வருஷம் தான் மூணாவது வல்லரசு நாடா ஆயிடும். அது தவிர்க்க முடியாதது. நீங்க வேணும்னாலும் சரி வேண்டாம் இருந்து நினைத்தாலும் இந்தியாவின் வளர்ச்சியை தடுக்க முடியாது. இன்னைக்கு வேர்ல்டு லெவல்ல டெஸ்டினேஷன்ஸ் சொல்லுவாங்க, FDI போடுறதுக்கு டெஸ்டினேஷன்ஸ் நிறைய பேர்கிட்ட நிறைய பைசா இருக்கு மேடம். அதை கொண்டு வந்து முதலீடு செய்ய வேண்டும். நம்ம சொல்றது வந்து சின்ன ஒரு பெட்டி இன்வெஸ்டர்ல இருந்து கூகுள், மைக்ரோசாஃப்ட் அந்த மாதிரி பெரிய பெரிய வல்லரசு கம்பெனிகளோட இன்வெஸ்ட்மெண்டா இருக்கட்டும், இன்னைக்கு FDIல secured and safe and sustainable investment index எடுத்து பாத்தீங்கன்னா இந்தியா முதலிடத்தில் இருக்கிறது. இதை நான் சொல்லல, மூடி, S&P அவங்க அவங்க கண்ட்ரியில இருக்கக்கூடிய ரேட்டிங் ஏஜென்சி சொல்றாங்க. இன்னைக்கு உங்களுடைய பைசாவை சேஃபா சஸ்டைனபிளா நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும்னா இந்தியா is the destination அப்படின்னு அவங்க நாட்டுக்காரங்க அவங்களுக்கு சொல்ற அறிவுரை, நான் சொல்ல வேண்டியது இல்லை. இதுவே ஒரு உதாரணம் இல்லையா? இன்னைக்கு நான் ஒரு பைசா என்கிட்ட 1 கோடி ரூபாய் இருக்கு, நான் எதையா போய் இன்வெஸ்ட் பண்ணணும், ஆனா என்னோட சேஃபா இருக்கணும், க்ரோ ஆகணும். அதுக்கு இன்னைக்கு கூடிய ஒரே டெஸ்டினேஷன் இந்தியா தான்.
ஸோ நீங்க ஆல்ரெடி சொன்ன மாதிரி 40 நாடுகளுக்கு மேலும் சுத்தி பார்த்திருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. பிசினஸும் பார்க்குறீங்க அந்த இடத்துல. மத்த நாடுகளுக்கெல்லாம் போகும்போது ஆஸ் இந்தியனா உங்களை எப்படி சார் அந்த அப்ரோச் எப்படி இருக்கும்? நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
சின்ன உதாரணம் மேடம், நான் 2004 2005ல நான் வந்து இந்த மலேசியா, சிங்கப்பூர் அந்த சைட்ல போயிட்டு இருந்தேன். சவுத் ஈஸ்ட் ஏசியா நாடுகள்னு சொல்லுவாங்க, நம்மளுடைய நெய்பரிங் நாடுகள். அப்பெல்லாம் வந்து நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப நான் போய் ஒரு கியூல நிக்கிறேன்னு வச்சுக்கோங்க, அந்த கண்ட்ரில போயிட்டு திடீர்னு ஒரு வெள்ளைக்காரர் வந்தாருன்னா எனக்கு முன்னாடி போய் நிக்க வச்சிருவாங்க, அவருக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க.
ஓ!
இது நடக்கக்கூடிய விஷயம் தான். இது வந்து ரேசிசம் காட்டாத ரேசிசம் அப்படிதான் சொல்லுவாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் அவங்க நம்மளெல்லாம் பிளாக்கா தான் பார்ப்பாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் அது அப்படிதான் இருந்தது. இன்னைக்கு நான் ஏதாவது ஒரு கண்ட்ரியில போனேன்னா அந்த மாதிரியான வேறுபாடுகள் கிடையாது, ரைட்? இன்னைக்கு நிறைய ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ்ல அந்த மக்கள், அந்த ஆப்பிரிக்கன் மக்கள் கூட நான் உட்கார்ந்து பேசும்போது எனக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை, அது என் நாட்டிற்கு கிடைக்கக்கூடிய மரியாதை. இதை நான் வந்து ஒரு பெருமையாவும் எடுத்துக்கலாம், அட் the same time என்னுடைய பிசினஸ்க்கு அது உபயோகப்படுதுன்னு எடுத்துக்கலாம், ரைட்? நான் ஒருத்தர் முன்னாடி போய் ஒரு நெகோசியேஷன்ல உட்கார்றேன், இல்ல ஒரு பிசினஸ்ல டீல் பண்றேன் அப்படின் போது ஒரு நம்பிக்கையோட அவங்க என்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இவங்க நம்மளை ஏமாத்த மாட்டாங்க, இவங்களை நம்பி நம்ம பிசினஸ் பண்ணலாம், இவர்கள் எங்களுக்கு உதவி இருக்கிறார்கள், அந்த ஒரு பாயிண்ட் வந்து ரொம்பவே இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஓ! Great sir. இப்படிலாம் கேட்கும்போது இந்தியாவில இருந்து, தமிழ்நாட்டுல இருந்து நான் இங்கிருந்து பேசும்போது கூட எனக்கே ஒரு பெருமையா இருக்கு. சோ நம்ம நாட்டு மற்ற நாடுகள் எப்படியெல்லாம் பாக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பா மேடம்.
மோரோவர் எனக்கு இந்த இடத்துல ஒரு கொஸ்டின் வருதுங்க சார். இப்போ நீங்க மற்ற நாடுகள்லாம் போகும்போது எப்படிலாம் பாக்குறாங்கன்னு சொல்றீங்க இல்லையா? ஏதாவது ஒரு சிக்கல் வருது, எந்த கண்ட்ரிக்கு போனாலும் சரி, சின்ன சிக்கல்னா கூட வந்து அங்கிருந்து மீண்டு வர்றதுக்கு இந்தியா அங்க இருக்கக்கூடிய எம்பசி எந்த அளவுக்கு ஒரு ஆக்டிவா இருக்காங்க நீங்க நினைக்கிறீங்களா? அவங்க ரீச் பண்றது எவ்வளவு ஈஸியா இருக்கு, கஷ்டமா இருக்குமா? சப்போஸ் ரீச் பண்ணோம் அப்படின்னா கூட ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் டிஃபர் ஆகும் இல்லையா? எனி டிஃபிகல்டிஸ் இருக்கா? முன்னாடி எப்படி இருந்தது, இப்ப எப்படி இருக்கு? ஏதாச்சும் ஒரு உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்.
இதை நான் ஒரு உதாரணத்தை வச்சு சொல்றேன் மேடம். எனக்கு வந்து Mauritius இருக்கும்போது ஒருத்தருக்கும் பாஸ்போர்ட் கொடுக்குறாங்களே இந்தியால, பாஸ்போர்ட்டோடைய வேலிடிட்டி பாத்தீங்கன்னா 10 வருஷத்துக்கு இருக்கும். இப்ப எனக்கு வந்து 2001ல நான் பாஸ்போர்ட் எடுத்தேன், 10 வருஷம் இருந்தது. அதே மாதிரி இப்போ போன ஏப்ரல்ல என்னோட பாஸ்போர்ட் வந்து வேலிடிட்டி முடிஞ்சது, சரிங்களா? நான் வந்து இங்க இருக்கக்கூடிய ஹை கமிஷன் ஆஃபீஸ்க்கு போயிட்டு அப்ரோச் பண்ணேன். இந்த மாதிரி எனக்கு வந்து எமர்ஜென்சி இருக்கு சார், எனக்கு வந்து நாளைக்கு ஒரு 4 நாளுக்குள்ள நான் டிராவல் பண்ணணும், என்னால தவிர்க்க முடியாது, என் பாஸ்போர்ட் வந்து காலாவதி ஆயிடுச்சு, என்ன பண்ண முடியும் சார் அப்படின்னு கேட்டேன். நீங்க நம்ப மாட்டீங்க, அப்கோர்ஸ் அதுக்கான சார்ஜஸ், எக்ஸ்பிரஸ் சார்ஜஸ் ஒரு சார்ஜஸ் இருக்கு, அது வாங்கணும். ஏன்னா அவங்க செய்யக்கூடிய வேலைக்கு அவங்க சார்ஜஸ் வாங்குறாங்க. இரண்டே நாட்களில் என் பாஸ்போர்ட் டெல்லியில பிரிண்ட் ஆகி இங்க மொரிஷியஸ்க்கு அடுத்த பிளைட்ல எனக்கு வந்தது. இது நடந்த உண்மை. எனக்கு நான் யோசிச்ச எக்ஸ்பீரியன்ஸ். இதுக்கு மேல என்ன உங்களுக்கு வேணும்? அப்ரோச்சபிலிட்டி இல்லைன்னா இது நடக்குமா? 2 நாள்ல யாருக்கு பாஸ்போர்ட்? ஒரு வெளிநாட்டுல என்னோட பாஸ்போர்ட் டெல்லியில பிரிண்ட் ஆகி இங்க வந்து என் கைக்கு கொடுக்குறாங்க. அதுவும் எனக்கு போன் பண்ணி சார் நீங்க வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு. இந்த மாதிரியான பிளஸ் இங்க வந்து நிறைய ஹை கமிஷன்ஸ் நிறைய இடங்களில் டிஜிட்டலைஸ் பண்ணிட்டாங்க. இப்போ டிஜிட்டல் முறைகளை நீங்கள் அப்ரோச் பண்றதுக்கா இருக்கட்டும், அப்ளிகேஷன் சப்மிட் பண்றதா இருக்கட்டும், everything is become online, right? நீங்க போய் ஒரு கியூல நின்று, unless it is very emergency, அதாவது அந்த அந்த வரைமுறைகளுக்கு இல்லாமல் சில எமர்ஜென்சிஸும் வரக்கூடிய விஷயங்கள் இருக்கு. அது போதும்போது தான் நீங்க ஹை கமிஷனரையோ இல்ல டெப்டி ஹை கமிஷனரையோ நீங்க போய் பார்க்கணும். மத்தபடி டே டு டே ஆக்டிவிட்டிஸ் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்க செஞ்சுக்கிறதுக்கு டிஜிட்டலைஸ்டு வே ஆஃப் அப்ரோச் இருக்கு. இன்னைக்கு எந்த ஒரு ஹை கமிஷனருமே வந்து ஒரு பெரிய நம்ம வந்து ஒரு பெரிய அதிகாரியை போய் பார்க்கறோம் அப்படின்ற மாதிரி தான் இல்லாம everybody is very simple, you can very well approach them. ஒரு ப்ராப்ளம்னு வரும்போது இப்ப நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துக்கோங்க, யுக்ரைன்ல நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் மாட்டிட்டு இருந்தாங்க, 20,000 பேரை வந்து வெளியில கொண்டு வந்தோம். எந்த கண்ட்ரி பண்ணிச்சு மேடம்? எந்த கண்ட்ரி பண்ணிச்சு? அதுவும் வார் நடந்து கொண்டு இருக்கும் போது 2 நாள் வார ஸ்டாப் பண்ணி அவங்களை அங்கேருந்து புடாபெஸ்டுக்கு கூட்டிட்டு வந்து அடுத்த கண்ட்ரிக்கு கூட்டிட்டு வந்து பிளைட்ல ஏற்றி இந்தியாவுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. இது அங்க இருக்கக்கூடிய ஹை கமிஷனர்ஸ், அங்க இருக்கக்கூடிய அம்பாசிடர்ஸ் அவங்க எல்லாம் ஆக்டிவா இருக்கிறதுனாலதான் முடிஞ்சுது. இன்னைக்கு கனடால ஒரு ப்ராப்ளம், ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் ப்ராப்ளம், கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், அதெல்லாம் இருக்கக்கூடியதுதான். அடுத்த நிமிஷம் அதுக்கான ஒரு கேள்வி வருதா இல்லையா இந்தியால இருந்து? அப்படி நீங்கள் பேசக்கூடாது அப்படின்னு நம்ம ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு ப்ரொடெஸ்ட் எடுக்கிறோம். இதை ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பண்ணிருப்போமா? பண்ணிருக்க மாட்டோம். இன்னைக்கு எந்த ஒரு கண்ட்ரில, சவுதி என்ன மேடம், UAEல யுனைடெட் அரப் எமிரேட்ஸ், அங்க ஒரு தமிழ் ஒரு ஒரு அக்ஷர்தாம் போல ஒரு கோயில் கட்டுறாங்க. அந்த கோயிலோட இனாகரேஷனுக்கு பிரதமர் மோடி போறாரு.
திறந்திருக்காங்க.
அவரை வரவேற்கிறதுக்கு அங்க இருக்கிற ஷேக் வராங்க. அவங்க ஷேக் குடும்பத்தோட போய் அதை இனாகரேட் பண்ணி வச்சிருக்காங்க ஒரு முஸ்லீம் கண்ட்ரில. இது எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோமா? அந்த அளவுக்கு ஆக்டிவா இருக்கும் இன்னைக்கு ஃபாரின் பாலிசிஸ்ல.
அதுவே ஒரு சான்று.
யா, ஃபர்ஸ்ட் டைம் இப்போ வந்துட்டு ஹாலிடேல வந்துட்டு அதிகப்படியான மக்கள் அந்த கோவிலுக்கு விசிட் பண்ணிருக்கிறதா செய்தி நேத்து.
Absolutely madam, absolutely.
போய் பாருங்க.
இதை விட நம்மளுடைய எக்கானமி, நம்ம சனாதன எக்கானமி வந்து எந்த அளவுக்கு இந்தியால மேம்பட்டிருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். காஷி விஸ்வநாதர் ஆலயம், பிரதமர் வந்து எம்பியா இருக்கக்கூடிய ரீஜன் அது வாரணாசி இல்லையா? கடந்த 4 வருஷத்துல 8 கோடி மக்கள் அங்க விசிட் பண்ணிருக்காங்க. 8 கோடி. ஒருத்தர் 500 ரூபாய் செலவு பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, கால்குலேட் பண்ணி சொல்லுங்க எந்த அளவுக்கு எக்கானமி இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு. அயோத்தியா அதை விட 2 மடங்கு எக்கானமி கொண்டு வரும்னு சொல்றாங்க. அது I think உங்களுடைய ஒன் ஆஃப் the programs நீங்களே கூட போட்டிருக்கீங்க. அதுதான் மேடம் அந்த அந்த சொல்றாங்க இல்லையா, வால்யூம் பேஸ்ட் எக்கானமின்னு சொல்றாங்க இல்லையா, கண்டிப்பாக அது பாராட்ட வேண்டிய விஷயம் தான்.
Great sir. நீங்களாம் இன்னும் இந்த மாதிரி சொல்லும் போது இவ்வளவு விஷயம் இருக்கா அப்படின்னு ரொம்ப ஆர்வமா கேட்க தோணுது.
இல்ல தமிழ்நாடு இவ்வளவு நம்ம பேசிட்டு நம்ம தமிழ்நாட்டை பத்தி பேசாம இருந்தா அது ஒரு பெரிய பெரிய இதுவாயிடும். நான் சவுத் ஆப்பிரிக்கால இருக்கும்போது I was fortunate that என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் அங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும்போது நம்ம அண்ணாமலை சார் வந்திருந்தார். அப்கோர்ஸ் அன்பார்ச்சுனேட்லி நான் அன்னைக்கு சவுத் ஆப்பிரிக்கால இல்ல, நான் வெளியில போக வேண்டிய ஒரு வேலை வந்துருச்சு. பட் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்தாங்க.
விசிட் பண்ணிருந்தேன். I think so. Yes, yes.
ஆமா, பிரிக்ஸ் சம்மிட்டுக்கு முன்னாடி அங்க இருக்கக்கூடிய இந்தியன் டயஸ்போரா அப்படின்னு சொல்லுவாங்க, இந்தியர்கள் வாழும் இடங்களுக்கு டர்பன் இருக்கு, ஜோஹானஸ்பர்க் இருக்கு, அங்கெல்லாம் 4 பேர் கொண்ட குழு வந்தது. அந்த குழுக்கு தலைமை தாங்கி அண்ணாமலையை அனுப்பி வைத்தார்கள், சென்ட்ரல் கவர்மெண்ட்டை ரெப்ரசென்ட் பண்ணி.
Okay.
பெரிய விஷயம். ஏன்னா அவர் வந்து அரசியலுக்கு வந்து ஒரு I think ஆக்டிவா வந்து ஒரு 3-4 வருஷம் இருக்கும். இந்த லாஸ்ட் 2 வருஷத்துல ரொம்பவே ஆக்டிவா இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இப்படி ஒரு சப்மிட்டுக்கு முன்னாடி சவுத் ஆப்பிரிக்கா மாதிரி ஒரு கண்ட்ரிக்கு அவரை தலைமை தாங்கி ஒரு குழு வந்து the way they participated, the way the Indians represented when he came here was tremendous, right? He was down to earth, policy clarity, right? The way government was explaining about policies, எதனால வந்து NRIs வந்து திருப்பி கொண்டு வந்து இந்தியால இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு அவங்க எக்ஸ்பிளைன் பண்ண விதங்கள் ரியலி ரியலி அப்ரிஷியேட்டிவ். நாங்க வந்து we follow all the politics that happens in India, particularly இப்போ வந்து என் மண் என் மக்கள் யாத்திரை ஒரு ஒரு நாளும் பார்த்துட்டு இருக்கோம். நிறைய twist and turns, but the way they conducted இந்த லாஸ்ட் 2 டேஸ்ல Prime Minister visit to Tuticorin and also to Chennai now, நந்தனத்துல நடந்தது எக்ஸ்ட்ரீம்லி எக்ஸ்ட்ரீம்லி பாசிட்டிவ். தமிழ்னா எனக்கு வந்து ரொம்ப பெருமையா ஃபீல் பண்றேன். Because தமிழ்நாட்டுல வந்து நிறைய வந்து இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல பாத்தீங்கன்னா அது எதனாலன்னு தெரியல, நான் பாலிடிக்ஸை பத்தி கொண்டு வரல, பட் ட்ரக்கோடைய இம்பாக்ட் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு யங்ஸ்டர்ஸ் கிட்ட. இன்னைக்கு வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்ஸ் யங்ஸ்டர்ஸ்ல வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு. மத்த லாங்குவேஜ படிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்ப நான் வந்து tamil தான் படிக்கணும், ஹிந்தி தெரிஞ்சுக்க கூடாது அப்படின்னு யாருமே சொல்லல. ஹிந்தியை தெரிஞ்சுக்கோங்க, உங்க தமிழ்லயே படி, tamil தான் எங்களுக்கு முக்கியம், எல்லாமே ஃபைன். ஆனால் மற்ற லாங்குவேஜை தெரிஞ்சுக்கிறது நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு அது இம்பார்ட்டன்ட், நம்மளுடைய ஸ்டேட்டோட முன்னேற்றம், நம்மளுடைய பர்சனல் முன்னேற்றத்துக்கு இம்பார்ட்டன்ட். அதெல்லாம் கொஞ்சம் வந்து சேஞ்ச் பண்ணணும், எஜுகேஷனல் பாலிசிஸ் சேஞ்ச் பண்ணணும். I think the way Annamalai sir is explaining அந்த ஃபேக்ட்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ற விதங்கள் ரொம்பவே ரொம்பவே நல்லா இருக்கு. Non corrupt, which is very good. Next Narendra மோடியா தான் நாங்க பாக்குறோம். வெளியில இருந்து பார்க்கும்போது can he be the next Narendra Modi அப்படிங்கறதான் எங்களுடைய திங். அவர் ஸ்டேட் பாலிடிக்ஸ்ல மட்டும் இல்லாமல் ஸ்டேட் பாலிடிக்ஸ்ல எவ்வளவு பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு நேஷனல் பாலிடிக்ஸ்ல வந்து டெஃபினட்டா அவர் பண்ணணும். எங்களுடைய சப்போர்ட் வந்து 100% இருக்கும்.
ஓகே. இந்த இடத்துல சார், இப்போ இங்க தமிழ்நாட்டுல இருந்து பார்க்கும்போதும் சரி, இங்க செய்திகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் சவுத் ஆப்பிரிக்கா கிளம்பினாரு அப்படின்னு இருக்கும், அவ்வளவுதான். கிளம்பினாரு, ஒரு விஷயமா போயிருக்காங்க, அந்த மாநாட்டுல கலந்துக்க போயிருக்காங்க, இல்ல அந்த ஈவெண்ட்ல கலந்துக்க, அவ்வளவுதான், நியூஸ் முடிஞ்சது. பட் அங்க எப்படி சார் இருக்கு அவர் கலந்துகிட்டதுக்கு அப்புறம் அங்க பேசின விஷயங்கள் அந்த பர்டிகுலர்?
வெல், நிறைய பேருக்கு தெரியறது இல்ல மேடம்.
யா.
அதாவது எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, ஓகே அவங்க வந்து ஒரு டூருக்கு போயிட்டு வந்தாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க உட்காந்துட்டு. அப்படி கிடையாது. அவங்க வந்து இங்க இருக்கக்கூடிய 48 72 மணி நேரத்துல எவ்வளவு பேரை மீட் பண்றாங்க, எவ்வளவு மீட்டிங்ஸ் அட்டன் பண்றாங்க, அதுக்கான பிளானிங் என்னென்ன இருக்கு, அவருடைய ஐடியா என்ன. Narendra Modi and central government is going to participate in BRICS. BRICS summit is வந்து அது ஒரு பெரிய சம்மிட். அது Brazil, India, Russia, China, South Africa சேர்ந்து 5 நாடுகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு கூட்டமைப்பு. அதுல வந்து பாரத பிரதமர் அதுல கலந்துக்க போறாரு. அதுக்கு முன்னாடி ஒரு குழு வந்து இங்க இருக்கக்கூடிய பிசினஸ் பீப்புள், இங்க இருக்கக்கூடிய இந்தியர்கள், அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்ன, அவங்களுக்கு என்ன வேணும், நமக்கு இந்திய நாட்டுக்கு என்ன வேணும், இதை பகிர்ந்துக்கணும். இதெல்லாம் வந்து இந்த பகிர்ந்து உரையாடல் தான் பண்ணிருக்காங்க அவங்க. பிளஸ் நம்மளுடைய ஃபாரின் பாலிசிஸ் எந்த அளவுக்கு ரீச் ஆகுது, அதுல ஏதாவது ஸ்ட்ரெங்தன் பண்ணணுமா, அதையும் டிஸ்கஸ் பண்றாங்க. இது சும்மா வந்துட்டு அவங்க வந்து 4 பேரை பார்த்தோம் போனோம் அப்படி கிடையாது. இதுல நிறைய பலதரப்பட்ட பிளானிங் நடந்திருக்கு before prime minister come. Because prime minister வரும்போது அவர் ஒரு ரெப்ரசன்டேட்டிவா வராரு. அப்ப வந்து டிசிஷன் மேக்கிங் டிஸ்கஷன்ஸ் நடக்கும், விவாதங்கள் நடக்காது. அப்போ விவாதங்கள் முன்னாடியே நடந்துருச்சு, அதுக்குரிய ரிசல்ட்டை தான் பிரைம் மினிஸ்டர் சொல்லுவாங்க. ஏன்னா பிரைம் மினிஸ்டருடைய பொசிஷன் அப்படி, அவருடைய டைம் நமக்கு ரொம்ப முக்கியம். அதெல்லாம் பிளான் பண்ணக்கூடிய மீட்டிங் தான் அவர் வந்த போது. சோ இப்ப நாங்கெல்லாம் வந்து எங்களுடைய தேவைகளை பேசுறோம். இந்த மாதிரி இருக்கலாம் சார், இந்த மாதிரி பண்ணலாம், எஸ் எங்க கிட்ட இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நாங்க கொண்டு வரலாம், எந்தெந்த ஃபீல்டுல இன்வெஸ்ட் பண்ணலாம், இந்தியால இருந்து என்னென்ன திங்ஸ் இங்க கொண்டு வரலாம், இன்னும் எப்படி அந்த ட்ரேடை இம்ப்ரூவ் பண்ணலாம், எல்லாமே டிஸ்கஸ் பண்றாங்க.
கிரேட் சார், எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் நீங்க சொல்லியிருக்கீங்க. சோ அப்போ இப்போ அண்ணாமலை சார் அங்க வரும்போதெல்லாம் அதை பத்தி நியூஸ் எல்லாம் அங்க எப்படி சார் ஸ்ப்ரெட் ஆகும் அந்த நாட்டு மக்களுக்கெல்லாம் போனாலுமே?
ஸோ எங்களுக்கு இங்க வந்து இந்தியன் டயஸ்போரான்னு எல்லா கண்ட்ரீஸ்லயுமே வந்து குரூப்ஸ் இருக்கு. இப்ப Mauritius எடுத்துட்டீங்கன்னா Mauritius இந்தியன் டயஸ்போரான்னு இருக்கு.
அது ஓகே, அப்படி நான் கேட்கல. அது வந்து இப்ப நம்ம தமிழ் ஆட்கள் இல்ல இந்தியன்ஸ் அந்த ஒரு ஆஸ்பெக்ட்ல பார்க்கும்போது நம்ம தெரிஞ்சுப்போம். பட் அங்க வசிக்கக்கூடிய மக்களுக்கு அந்த ஒரு நியூஸ் இந்தியால இருந்து வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த நியூஸ் எப்படி சார் பாக்குறாங்க, அந்த மக்கள் எப்படி பேசுறாங்க,
சில விஷயங்கள் ஆச்சரியமா பாக்குறாங்க. எப்படின்னா அந்த மாதிரி தங்களுக்கு நடக்கலையே அப்படின்ற ஒரு ஆதங்கம் இல்லையா?
எந்த மாதிரி?
சோ நம்ம கண்ட்ரி, சே ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நீங்க சவுத் ஆப்பிரிக்கா எடுத்துக்கோங்க, சவுத் ஆப்பிரிக்கா இல்ல ஆப்பிரிக்கால எடுத்துக்கோங்க, ஆப்பிரிக்கன் மக்களும் வந்து மற்ற நாடுகள்ல போய் இருக்காங்க, ரைட்? ஆனா அங்க அவங்க இருக்கும்போது அங்க இவங்க கண்ட்ரில இருந்து இவ்வளவு பெரிய ஒரு கட்டமைப்போ இல்ல ஒரு இதுவோ நடக்க மாட்டேங்குது. அப்ப அது வந்து இந்தியாவை பொறுத்து நடக்குது அப்படின்னும் போது, ஒரு வெளிநாட்டுல நடக்குது அப்படின்னும் போது அவங்களுக்கு ஒரு ஆச்சரியம், அதுல ஒரு ஏக்கம், ஐயோ நம்ம கண்ட்ரிஸும் இந்த மாதிரி பண்ணலாமே, இன்னைக்கு அவங்க அவ்வளவு தூரம் க்ரோ பண்ணிட்டு இருக்காங்க, மத்த கண்ட்ரி தான் நெகட்டிவ்ல போயிட்டு இருக்கும்போது இந்தியா வந்து பாசிட்டிவ்ல க்ரோ ஆயிட்டு இருக்கு. அது ஒரு பெரிய ஆதங்கம் அவங்களுக்கு. இன்னைக்கு நம்மளுடைய ஜிடிபி க்ரோ ஆயிட்டு இருக்கு, நம்ம பாவர்ட்டி லைன்ல இருந்து நமக்கு அந்த அப்சல்யூட் பாவர்ட்டி லைன் அப்படின்னு ஒரு லைன் இருக்கு, அதுக்கு மேல வந்தாச்சு நம்ம. அதாவது இந்தியாவில் எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டி கிடையாது அப்படின்னு ஃபாரின் ரிப்போர்ட் சொல்லுது, ரைட்? இதெல்லாம் ஒரு ஆச்சரியங்கள் தான். இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு பெரிய பிரமிப்பு, ஐயோ இந்த மாதிரி ஒரு கட்சியோ இல்ல ஒரு பிரைம் மினிஸ்டரோ நமக்கு இல்லையே அப்படின்னும் போது சம்டைம்ஸ் அது வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு ஆதங்கம், நமக்கு ஒரு பெருமை, அவ்வளவுதான்.
ஏக்கமா வந்து சொல்றீங்க.
அப்கோர்ஸ் அது ஒரு ஏக்கம் மேடம். இந்த ஏக்கத்தை நம்மளும் ஃபீல் பண்ணிருக்கோம். 20-25 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம ஃபீல் பண்ணிருக்கோம். இப்ப அந்த ஏக்கத்தை நம்ம வந்து பெருமிதமா பாக்குறோம்.
இப்ப ஓ! Great sir. Actually நாங்க இங்கிருந்து சில விஷயங்கள வந்து அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது, செய்தியாவும், இல்ல ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கலா பார்க்கும்போது கரெக்ட்டா இருக்கு. அட் சேம் டைம் ஒரு அனுபவபூர்வமா நீங்க வந்து வெளிநாட்டுல இருந்து சொல்லும்போது, அது வந்து டிஃபரெண்ட்டா அதுல பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ்க்கு கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஏன் நடந்துகிட்டு இருக்கு நம்மள சுத்தி சொல்லிட்டு. அண்ட் நீங்க நெறைய நாடுகளுக்கு சொல்ல இப்போ நீங்க ரைட் now மொரிஷியஸ்ல பேசிட்டு இருக்கீங்க. நெறைய நாடுகளுக்கு போறீங்க. ஸோ ஒவ்வொரு நாட்டுல போகும்போதும் எந்த மாரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு அடுத்தடுத்த வீடியோல நம்ம கண்டிப்பா பேசலாம் சார். இவ்ளோ உங்க
கண்டிப்பா மேடம், கண்டிப்பா நிறைய விஷயங்கள் இருக்கு சொல்றதுக்கு, கண்டிப்பா பகிர்ந்துக்கிறோம்.
கண்டிப்பா கிருஷ்ணா சார் யா கிருஷ்ணா சார் வந்து பிடிக்கிறதே ரொம்ப சிரமமா இருந்தது. ட்ரை பண்ணிட்டே இருந்தோம். இதுக்கு நடுவுல இவ்ளோ ஒரு பிஸி ஷெட்யூல்ல வந்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசியிருக்கீங்க. Really thank you sir. TM Infotainment audience சார்பாவே நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன்.
ரொம்ப நன்றி. எலெக்ஷன் வந்து ரொம்ப சிறப்பாகவும் அமைதியாகவும் நடக்கிறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். என்னால முடிஞ்சா கண்டிப்பா நான் இந்தியா வந்து ஓட்டு போடுவேன். அப்படி இல்லைன்னா என்னுடைய போஸ்டல் ஓட்டு கண்டிப்பாக வரும். மக்களுக்கு நன்றி. ஜெய்ஹிந்த் மேடம்.